ஓம் மகாஷி ஷட்குரு அகத்திய குருவே நமக. இன்னைக்கு நம்ம அகத்தியர் யாருன்னு முன்னாடியே ஒரு தொகுப்பு இருக்குது. இன்னும் அதில் கொடுக்கப்பட்ட விளக்கங்களையும் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள ரொம்ப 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 மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த அகத்திய பெருமானுக்கு பொற்பாதம் பணிந்து வணங்குகிறேன். இந்த தொகுப்பு எல்லாம் அகத்தியர் வழிபாடும் எனும் நூலில் இருந்து தான் ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ கஜராஜ சுவாமிகள், அப்பனே, நீ பிறந்து வளர்ந்த வாழ்க்கையினை பற்றி படித்து தாங்கள் தேசத்துக்காக செய்த பெரும் காரியங்களையும் அறிந்தோம். இனி கடமை என்ன, எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று எனக்கு அளித்து இந்த நல்ல காரியத்தை செயல் விரும்பும்படி எனக்கும் என்னுடன் இருப்போருக்கும் தக்க சக்தியையும் புத்தியையும் பொறுமையையும் கொடுத்து எங்களுக்கு வழிகாட்ட வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். மகாமுனி அகத்தியர். அப்பனே, நீ செய்யும் காரியங்கள் அனைத்தும் ஆழமான அன்புடன் செய்து வந்து இருக்கின்றீர். இதுவரை நடந்து வந்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் முதல் கட்டமாகும். இனி செய்ய போக இருக்கும் காரியங்கள் நன்று காலங்களில் ஓடி முன்னேற்றமும் அதிகமாகும். செய்ய வேண்டியவை நீங்கள் எல்லாம் பேசி முடிவு எடுத்துக்கொண்ட முதல் வேலை சரியானதுதான். அதாவது என்னை பற்றியும் லோபமுத்ரா காவேரியும் பற்றியும் முதல் கட்டமாக கொடுக்க மக்களிடையில் சரியான இடையில் அறிமுகப்படுத்த வேண்டியது. இதற்காக அவர்களுக்கு புரியும்படி எழுத்தில் சிறு தாள்களில் அறிமுகப்படுத்தலாம். எங்கள் கதையை கொடகு மக்களுக்கு சொற்களால் அறிமுகப்படுத்தலாம். எங்கள் சிலைகளை அல்லது படத்தை அங்குங்கு வீட்டிலும் வழிகளிலும் மலையிலும் நதியிலும் கரையிலும் வைத்து பூஜைக்கு உரியதற்காக செய்யலாம். தியானம் செய்து என்னை பற்றி சிறுகதை புத்தியமா புத்தகமாக எழுதி வேறு மொழிகளிலும் மொழிபெயர்த்து கேட்போருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் ஆகும் தருணம் உன் பெயரும் என்னுடன் இணைத்து ஊர் மக்கள் பேசும் காலம் வரும். அத்தருணம் உன்னை எனக்கு தனக்கு என்று அவர் இவர்கள் கூப்பிட்டு மதிப்பிட தோன்றும். எது நடந்தாலும் நான் என்பதை அருகில் அணுக விடாமல் புகழுக்கு அடிமையாகாமல் இதே நிலையில் நடந்து போகவும். பொருட்கள் தானாக வந்து சேரும். குடும்பத்தில் ஏதும் கோரிக்கை இல்லாமல் வாழ்க்கை தானாக நடந்து செல்லும். அகத்தியர் யார்? மகாமுனி அகத்தியர் சொல்றாங்க. பராசக்தி தேவியை வணங்கி பரமசிவனின் பாதத்தை தொழுது அழகன் ஆறுமுகனின் அன்பையும் பெற்று அண்ணன் துணைவேந்தனின் அருளையும் பெற்று நான் வணங்கி என்னை பற்றி உலகத்துக்கு சில விஷயங்களை கொடுக்க அனுமதி கேட் கேட்டுக்கொள்கின்றேன். அகத்தியன் என்பவன் யாருடைய பிள்ளை? எப்படி பிறந்தான்? எக்காலத்தில் இருந்தவன்? அவன் மக்களுக்கு கொடுத்த சேவை என்ன? ரிஷி மூலத்தை கேட்க வேண்டாம் என்ற ஒரு சொல்லுண்டு. அவரவர்கள் கற்பனையிலும் சமாதி நிலையிலும் தோன்றியபடி எம்மை பற்றி எழுதியிருக்கின்றனர். பரமசிவனின் அம்சம் என்றும் நெற்றிக் கண்ணில் பொறியில் பிறந்தவன் என்றும் கும்பத்தில் உதித்தவன் என்று வெவ்வேறு கற்பனைகள் உலகத்தில் புராணங்களில் இருந்து வருகின்றன.
நான் பிறந்தது உண்மை, இறந்ததும் உண்மை. சரித்திரத்திலும் அதன் முன்பு இருந்த புராணத்திலும் என்னை பற்றி பேச்சு உண்டு. கிருதயுகத்தில் பரசுராமன், ராமன் இருந்த காலத்தில் இருந்தேன். இந்திய தேசத்தின் நன்மைக்காக அப்பொழுது இருந்த அசுரர்களை அடக்கியும் இயற்கையில் இருந்து சில போக்கையும் மாற்றுவதற்காக படைக்கப்பட்டவன் நான். பிறந்தது வடநாட்டில் ஆயினும் பணி புரிந்ததும் எல்லாம் தென்னாடு ஆகும். இமயமலைக்கு போட்டியிட்டு வேகமாக வளர்ந்து சென்று கொண்டு இருக்கும் விந்திய மலையை மடக்க வேண்டியது என் முதல் வேலையாகும். மலைகள் மத்தியில் அடர்ந்த காடுகளில் அரக்கர்கள் அட்டகாசம் புரிந்த நாட்கள் அதுவாகும். ஆங்காங்கு அக்கிரமம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்த அரக்கர்களை கொன்று சிறு சிறு நாட்டை சித்தியாலும் புத்தியாலும் தெய்வ துணையாலும் முடிவு கட்டி தர்மத்தை ரட்சிக்கவும் தகுதியானவர்களை அந்த ராஜ்யத்தை ஆளவும் வழியினை வகுத்து திகைத்து நிலைநாட்டியது எனது முக்கிய பணி வழியானது. வடத்திற்கும் தென்திக்கிற்கும் வேற்றுமைகள் நிறைந்திருந்த காலம் அது. பொதுவாக ஒரு சிலரே இரண்டு தேசிய தேசங்களையும் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த இரண்டு முனைகளையும் சேர்த்து வைக்கும் பொறுப்பு எனதானது. வடக்கிலிருந்து ஒரு ராஜ்யத்தை மகளான ரோமமுத்ராவை மணந்து தென்னாட்டில் சென்று நிலைத்தது இதற்கு முன்கூட்டியே செயலாகும். சகஸ்ரா வீர அர்ஜுனன் ஒரு பக்கமும் பிராமண குலம் முளைகளை அழித்து வந்தான். பரசுராமனோ ஒரு பக்கம் சத்திரிய குலத்தையே குலை நடுங்க வைத்தான். இத்தகைய தருணத்தில் சத்திரிய குலத்தோரையும் பிராமண குலத்தோரையும் ஒன்று செய்யும்படி எனக்கானது. அந்த நாட்களில் திராவிடத்தில் மொழிகள் இன்னும் குழந்தை பருவத்தில் மட்டும்தான் இருந்து வந்தன. இதை வளர்க்கும் தமிழ்ச் சங்கங்களை வளர்க்கவும் இலக்கியத்தை வளர்க்கவும், அதாவது திராவிட மொழிக்கு அடித்தள கல் என்னும் தமிழினை திராவிடத்திற்கு கொடுக்கும் பொறுப்பு எனதாகி இருந்தது. முருகன் கொடுத்த செந்தமிழ் வேண்டியவருக்கு கொடுக்கும் செயல் எனதாகும். விந்திய மலையின் சாரங்களில் அப்பொழுதும் இப்பொழுதும் எல்லா விதமான நோய் நொடி தீர்க்கும் மூலிகைகள் அளவுக்கு மீறி இருக்கின்றது. இதனையெல்லாம் ஆராய்ந்து அதை மக்களுக்கு கொடுப்பதும் ஒரு வேலையாகும். காவேரி பற்றியும் என்னை பற்றியும் இணைத்து வெகுவான கதைகள் கற்பனைக்கு ஏற்றபடி உண்டாகி இருக்கின்றது. காவேரி என்பவள் நீர் அருவியாக வந்தாலும் அவளுக்கென்று ஒரு ரூபமும் ஆத்மனும் உண்டு. பேரழகியான இவள் பெருத்த தான் என்ற அகங்காரத்தில் மூழ்கியிருந்தாள். இவளை அடங்கி அடக்கி உலகத்துக்காக பயன்பட வேண்டும் என்னும் அறிவையும் கொடுத்து நல்ல போக்கினால் இருக்கும்படி செய்து வைத்தவன் நானாகும். இதில் கணபதியாரின் துணையும் வேண்டியிருந்தது. அக்காலத்தில் கொடவர் எனப்படும் மலைவாசிகள் அங்கு வாசம் புரிந்து இருந்தனர். வீரர்களும் வேட்டையாடுவதில் நிபுண நிபுணர்களும் இருந்த நாட்டினர்கள் இவர்கள். இயற்கை கொடுத்த வனப்பொருட்களை அருந்தியும் தின்றும் செழுமையில் வாழ்ந்த காலம் அது. தமிழ் மொழி இன்னும் முழுமையாக பரவும் அடையாத காலம் அது. தமிழ் மொழியின் ஒரு சிறிய கிளை கன்னடம் என்று பிரியும் காலம் அது. ஆதலால் கொடவர் பேசும் வார்த்தை இதழ் வார்த்தை இதழில் பல தமிழும் பல கன்னடமும் சேர்ந்து இருக்கின்றது. இந்த நாட்டினர் வேசி நாட்டின் ஆட்சிக்கு இணைந்து வராததால் மொழி வளர்ச்சி இல்லாமல் அக்காலத்தில் இருந்தபடியே இன்று ஒரு தனி கிளையாக ஆகிவிட்டது. ஆதலால் மொழியும் உடையும் ஆச்சாரமும் வட தேசத்துக்கும் தென் தேசத்துக்கும் பொருத்தம் படாத நிலையில் தன்னடியான வேறுபட்ட நிலைமையில் இன்னும் நிலைத்து வருகின்றது. காவேரியை லோபமுத்ராவின் இன்னொரு அம்சமாகவே எடுத்துக்கொள்ளலாம். அந்த ரூபத்தில் காவேரியும் லோபமுத்ராவும் வேறல்ல. தான் பிறந்து வளர்ந்த மற்றும் நிலைத்து வந்த இடத்தில் காவேரி இருக்கும் இடத்தில் என்னை பற்றி கொடவா மக்களுக்கு எடுத்து உரைப்பதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். காரியம் நன்றாக முன்னேற்றம் அடையும். வேண்டிய போது தக்க துணை இருப்பேன். இதில் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. கிருதாயுகம், சத்தியயுகம்ல ராமன், அப்புறம் ராமபிரான், அப்புறம் பரசுராமர் அவர்கள் அவங்கெல்லாம் இருக்க இந்த காலத்தில் இருக்கும்போது கூட நான் பிறந்தேன்னு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின் குறிப்பு என்ன போட்டிருக்காங்கன்னா, கிருதாயுகம் சத்தியயுகம் என்று பிரபலமாக அறியப்படுகின்றது. இருப்பினும் கிருதா என்பது சத்திய யுகத்தை குறிக்க பண்டைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல். அதுக்கப்புறம் விந்தியமலை கேள்விப்பட்டிருப்போம்னு நினைக்கிறேன், அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் ஒரு இன்னொரு ஒரே ஒரு பின் குறிப்பு என்னென்னா, அகத்தியர் பிறப்பு பற்றி கிருதா யுகத்தில் பிறந்தது ஒன்று, இரண்டாவ இரண்டாவதாக பிறந்தது கலியுகம் பிறப்பதற்கு சிறிது முன்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஐயன் அவங்க யார், திடீர்னு போயிட்டு நம்ம வந்து எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாதுல்ல, அதுக்காக தான் யாருன்னு சொல்லி ஐயனை பற்றி நம்ம கேட்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது இது வந்து நான் ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அடுத்து முருகர் ஐயா அவங்கள அவங்களோட ஆசி அதெல்லாம் பற்றி பார்க்கலாம். நமஸ்காரம்.